Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி வாங்க கொஞ்சம் ஒர்க்கிங் டே பண்ணிடலாம். சமையல் பண்ணி பண்ணி என்ன பிசுக்கெல்லாம் அந்த அட்ஜஸ்ட் ஃபேனு இந்த ஜன்னல்லாம் அப்படியே பாச்சாம் படஞ்ச மாதிரி இருக்குது, கரக்கரையாக இருக்குது. அதுக்கு நம்ம ஆயுதத்தை எடுத்துட்டேன். கொஞ்சம் சர்ப்பில் தண்ணி இதை போட்டு நம்ம ஸ்பஞ்சை வச்சு இப்போ நம்ம இப்படியே தொடச்சி எடுத்துடலாம். முந்தி வந்து அடிக்கடி அடிக்கடி க்ளீன் பண்ணுவேன். இப்போ இதை க்ளீன் பண்ணியே பதினஞ்சு இருபது நாள் ஆயிட்டு கண்ணாடிலாம் வந்து என்ன பிசுக்காக இருக்குது அவ்வளவும். எப்படி தான் க்ளீன் பண்ணாலுமே தூசி டஸ்ட்டு நிறைஞ்சி போய் இருக்குது. சும்மா தண்ணி வச்சு தொடச்சா அந்த கரெல்லாம் போக மாட்டுக்கு. அதனால நம்ம இதை வச்சு சுரண்டி சுரண்டி தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணாதான் வீடு கொஞ்சம் பள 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 பளன்னு இருக்கும். அதுக்கு நம்ம பயப்படாமல் இந்த சேர் மேலே காலை வச்சு, இந்த கேஸ் தி திண்டு பக்கத்தில் காலை வச்சு மேலே ஏறி நம்ம அட்ஜஸ்ட் ஃபேன் பக்கத்தில் வந்துட்டோம். தெரியுதுங்களா? அவ்வளோ ஆயிலு. இப்போ இதை வச்சு தேய்ச்சேன்னா இது வம்பாகுமா இது சுத்தமாகுமா எனக்கு தெரியல. இருந்தாலுமே கொஞ்சம் நம்ம சுத்தம் பண்ணிடலாம். வீடுனா சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கணும். ரொம்ப ஆயில் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சோப்பை வச்சு இந்த கண்ணாடிலாம் பாருங்கள், அவ்வளோ எண்ணெய் பிசுக்கு. சோத்தை பொங்கவும் பாத்திரத்தை தேய்க்கவும் சோத்தை பொங்கவும் பாத்திரத்தை தேய்க்கவும் இதுலேயே நேரம் போயிடுது. இதெல்லாம் இது என்னைக்கு செய்வேன்? இன்னைக்கு சோறு பொங்கலாம் நடக்கும். இன்னைக்கு இதை நான் சுத்தம் பண்ணுவேன்னு ஆயுதத்தை கையில் எடுத்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் ஒயிட் கலர் பார்த்தீங்களா, கொஞ்சம் விட்டாலுமே வந்து ரொம்ப டஸ்ட்டு சேர்ந்துருது. அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி க்ளீன் பண்ணி டீப் க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். முந்தி எங்கள் மருமக இருக்கும் அதை அடிக்கடி பண்ணிடுவாங்க. இப்போ என்னால் வந்து அவ்வளோ வந்து கடை வேலையும் வீட்டு வேலையும் பார்த்து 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 ஓஞ்சி போன மாதிரி இது இருந்தாலும் நான் இறங்கிட்டேன் டீப் க்ளீனிங்கில். இப்போ இந்த கரை போதான்னு பார்க்கலாம். அவ்வளோ வந்து ஆயில் காஞ்சி உறைஞ்சி போய் இருக்குது. போது கொஞ்சம் கஷ்டப்பட்டால் போயிரும் போல். இதுக்காகவே இப்போ இப்போ இருபது ரூபா கொடுத்து இந்த வந்து என்ன சொல்லுவாங்க கிராச் கார்டா ஏதோ ஒன்று அதை போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓரளவுக்கு தேய்ச்சனால கொஞ்சம் சுத்தமாகிட்டு பாருங்கள். இது இப்போ உள்ளது, இந்த கரை தேய்க்கிறதுக்கு முன்ன உள்ளது. ஆனால் என்ன ஆகுது, இதை தேய்ச்சிட்டு இதை தேய்க்கிறது இங்கேயும் ஒன்று கரைப்படுது, இன்னும் அழுக்காயிருமோன்னு பயமாக இருக்குது. மூடி இருக்க வீட்டில் எங்கேருந்தாப்பா இவ்வளோ தூசி வருது சாமி பகவானே. ஓரளவு தேய்ச்சி நிவர்த்தி ஆக்கிட்டேன். இதுக்கு மேலெல்லாம் பாருங்கள், இந்த தண்ணி மிஷின் மேலெல்லாம் எவ்வளோ டஸ்ட் இருக்குது. இப்படி கையையும் கழுவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழுக்கு பாருங்கள், இப்படி தேய்க்கும் போது அழுக்கு பாருங்கள், இப்படி அழுக்கு வருது. இப்போ ஒரு ஈர துணியை வச்சு இப்படி துடைச்சிடலாம்.
இப்போ இந்த ஈர துணியை வச்சு கிளாஸில் தொடச்சா கிளாஸ் பளிச்சு பளிச்சு. உண்மையில சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? முந்திலாம் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கடுகு தாளிச்சதும் வெங்காயம் தெரிச்சதும் கருவேப்பிலை தெரிச்சதுமா இருக்கும். இப்போ ஒரு அளவு, ஏன்னா இந்த புறா காக்காக்க சாப்பாடு வைக்கும் பார்த்தீங்களா, அவங்க சாப்பிட்டுட்டு வேற வீட்டை ரொம்ப வம்பாக்குறாங்க. அவங்களுக்கு மொதல் சோறை வைக்கிறத நிப்பாட்டணும். என்ன விட்டால் அவங்களுக்கு யார் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன விட்டால் யார் இருக்காங்கன்னு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த அட்ஜஸ்ட் பண்ணால இருக்க பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா, கையெல்லாம் அப்படி ஒட்டுது. இந்த பக்கம் லேசாக நான் சாஞ்சனும் அந்த ஃபேன் சுற்றுது பார்த்தீங்களா, அந்த பிளேடு என் தலையை கொண்டு போயிடும். அதனால் இந்த ஓரத்துல நிற்கணும். இதுவுமே எல்லாம் ஆயில் பட்டு பட்டு நம்ம ஃபர்னிச்சர் எல்லாம் ரொம்ப ஆகுது. இந்த சுவிட்சு போர்டு மேலெல்லாம் எவ்வளோ இந்த லைட்டு மாட்டுற இடத்துல எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருக்குது இதெல்லாம். அப்பப்போ துணி இப்படி அலசிக்கணும், இல்லைன்னா எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நம்ம கிச்சன் ஏரியா மட்டும் எவ்வளோ டீப் க்ளீன் பண்ணாலும் சுத்தம் ஆகாது. ஏன்னா வறுக்கவும் பொரிக்கவும் திங்கவும் ஃப்ரை பண்ணவும் இது எப்படி சுத்தம் ஆகும் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணிட்டு நினைக்கிறேன். இனி அடுத்து பார்த்துக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.